நம்ம கால் கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தால் நடக்கிறதுக்கு ஒரு ஊன்றுகோல் நம்ம வச்சுப்போம். கால் சரியான உடனே அந்த ஊன்றுகோலை தூக்கி நம்ம போட்டுருவோம். அந்த ஊன்றுகோலை தூக்கி போட்டால் பரவாயில்ல. ஆனால் இந்த காலத்தில் மனுஷங்களே தூக்கி போட்டுடுறாங்க. அவங்க தேவைக்கு கொஞ்ச நாள் வச்சுக்கிட்டு அவங்க தேவைகள் முடிஞ்ச பின்ன தூக்கி போட்டுடுறாங்க. அந்த ஊன்றுகோலாவது ஒரு மூலையில் வைக்கப்படும். மனுஷங்க மனுஷங்களை எங்கேயோ தூக்கி போட்டுடுறாங்க. இப்படியெல்லாம் நிறைய பேர் அநியாயம் பண்ணுறதுனால தான் உலகமே ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது இப்போது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உண்மையானது. நம்ம உண்மையான அன்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? நம்ம பண்ணுற ஒரு தர்மம் அது எப்போவுமே நம்மளை தலை காக்கும். நம்ம உண்மையான அன்பு நம்மளை எப்போவுமே காத்து நிற்கும். அது நம்ம கடவுள் மேலே வைக்கிற அன்பாக இருந்தாலும் சரி, நம்ம அதை மனுஷங்க மேலே வைக்கிற அன்பாக இருந்தாலும் சரி, நம்மளை காப்பாற்றும். அதே மாதிரி தான் முருகர். இப்போது ஊன்றுகோல் மாதிரி தான் நமக்கு முருகர். நம்ம கஷ்டத்துக்கெல்லாம் அவரை கூப்பிடுறோம், முருகா முருகான்னு. நமக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் முருகரை கூப்பிடுறோம், முருகா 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 என்னை காப்பாற்று அப்படின்னு. எல்லாத்துக்குமே முருகர் முன்னாடி நின்று நம்மளை காப்பாற்றுறாரு, கை தூக்கி விடுறாரு. நம்ம கண்ணை கலங்கும் போதும் நம்ம கண்ணை துடைக்கிறாரு முருகர். இதையெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு. நம்ம கொஞ்சம் நல்லா இருந்ததுக்கு அப்புறமா நம்ம அவரை மறந்துட்டோம்னா அது எவ்வளோ பெரிய ஒரு, என்ன சொல்கிறது, நம்ம எவ்வளோ பெரிய கஷ்டம் நமக்கு அது. நம்ம வந்து மறக்காமல் தான் இருக்கோம். நம்ம கஷ்டத்துலேயே மறக்க மாட்டோம், சந்தோஷமாக இருந்தாலும் முருகர் நம்ம மறக்க மாட்டோம். ஆனால் சில பேர் கடவுளையே கல்லுன்னு பேசுகிறவங்களும் இருக்காங்க. கடவுளையே தூக்கி போட்டுருவாங்க. குழந்தை ஒன்று வேணும்னு சொல்லிட்டு அந்த கோவிலுக்கு கோயிலாக சுற்றுவாங்க. ஒரு கோவிலுக்கு வந்து வேண்டின்னு அந்த சாமியால் குழந்தை பிறக்கும். ஆனால் எனக்கு அவங்களால ஒன்றும் பிறக்கல, இப்படி தான் பிறந்ததுன்னு சொல்லக்கூடிய கல்லஞ்சக்கார மனுஷங்க கூட இருக்காங்க. நான் பார்த்துருக்கேன். கடவுளையே தூக்கி எறிஞ்சு பேசுகிறவங்க, தூக்கி எறிஞ்சிட்டு போகிறவங்களாம் இருக்காங்க. அப்போது மனுஷங்களான நம்ம தூக்கி எறிகிறதுல என்ன ஒரு அதிசயம்? தூக்கி எறிஞ்சிருவாங்க. அதனால தான் அன்பு எங்கே இருக்கோ நம்ம அங்கே தான் இருக்கணும். அன்பு இல்லாத இடத்துல நம்ம இருந்தோம்னா நம்மளை தூக்கி குப்பையில் தான் போடுவாங்க. அதனால தான் நம்ம அன்பான முருகருக்கு கூட நம்ம இருக்கணும். நம்ம முருகரை நினச்சோம்னா போதும், முருகர் நம்ம கூட இருப்பார். நம்மளை யார் தூக்கி போடுறது? நம்ம தூக்கி போடுவோம். யார் யார் நமக்கு தேவையில்லையோ, யார் யாருன்னா நம்மளை உதாசீனப்படுத்துனாங்களோ, யார் நம்மளை கேவலப்படுத்துகிறாங்களோ அவங்கள நம்ம தூக்கி போடுவோம். தூக்கி போட்டுட்டு முருகனை எடுப்போம் கையில். முருகர் இருக்காரு நம்ம கூட. முருகர் நம்ம கூட இருக்கும்போது நம்ம தான் ராஜா. நினச்சதெல்லாம் செய்ய போகிறோம். நம்ம நல்லா உழைப்போம், நல்லா உழைப்போம், நல்லா சாப்பிடுவோம், நல்லா தூங்குவோம், நல்லா முருகனை நேசிப்போம். எல்லாமாமே நமக்கு முருகர் இருப்பார். அப்புறம் நமக்கு என்ன கவலை? முருகரோட நம்ம வாழ்க்கை ஜாலியாக வாழ வேண்டியது தான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.